ராஜதூரிய மகா ராஜாக்கு ராஜாலே ராஜதூரிய மகா ராஜன் கொலுவதாகினே இந்த சபைய மன்னன் கொலுவதாகினே. ராஜன் கொலுவதாகினே துரிய மக மன்னன் கொலுவதாகினே. நீண்டமணி மகுடம் நீண்டமணி மகுடம் நெடிய பூதந்துள்ளங்க. அட நீண்டமணி மகுடம் நெடிய பூதந்துள்ளங்க. அட நெடிய நெடிய ராஜன் கொல்லுவதாகினே துரியோதனன் மன்னன் கொல்லுவதாகினே. அட ராஜன் கொல்லுவதாகினே துரியோதனன் மன்னன் கொல்லுவதாகினே. மன்னன் கொல்லுவதாகினே.
போடா. ராஜமார்த்தாண்டே, ராஜகோலாகால, ராஜகணாதிபதி, துரியோதன மகாராஜனுக்கு, அரச குடியோனுக்கு, முச்சக்கர குடியோனுக்கு ஜெய் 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 ஜெய்.
மகாராஜனுக்கு துரியோனுக்கு
போட்டு ஊருக்கு கிடையாது. உட்கார வை.
அத்திநகர் வேந்தனுக்கு.
ஜே போடாத. உங்க ஜே போட்டா உனக்கு ஒண்ணும் வராது. ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தா ஜே போடு. ஒரு வாரத்துக்கு முன்ன குவார்டரும் பிரியாணி வரும்.
ஒரு எம்பி எலெக்ஷன் தான் 2 நாளைக்கு முன்னாடி ஜே போடு. ஆனா தலைவர் எலெக்ஷன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போடுறா.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டா
டீ கடி அண்ட போய் டேய் 40 வீட்டு பங்காளி ஒரு பையன் நசக்க முடியாதுடான்னு உன் வீட்டுக்கு பாக்ஸ் பாக்ஸா வந்து இறங்கும்.
அசைக்க முடியாது. அதான் சரி.
இப்போ இங்க ஜே போடுறிய உனக்கு பட்ட பட்டையா வரும் பாரு.
ஓஹோ.
வாங்கி வாங்கி வாங்கி
தோழா
சொல்றாங்க ஓயா.
யாரா மாயா?
வந்தவன் தோழானா வாயா
இவனும் அடிப்பான் அடுத்தாங்க.
ஏன் அடிக்க மாட்டேனா?
அடிப்பான் தோல் தெரியும்.
ஏன்ச்சு வாயண்டா
என் வயிறு வச்சுட்டேன் நான்.
வாடா இங்க வந்து போயேன்.
ஓ ஐயோ சத்தியமா ஜுரம் அடிக்குதேண்ணா.
மகாராஜா அடிச்சாரு.
அவனுக்கு
ஆ ஓ ஆ ஆ ஏன் தொலைக்கல?
டேய் மகாராஜா அடிச்சாரு. இப்படி தொட்டுனா தொடங்க மாட்டான். அடிச்சா கம்மி அடி மரியாதை இல்லாத போடுவான்.
அப்ப நான் கம்மியாட்டியாடா?
ராமதாஸ் டேய். ஐயோ நான் ஜட்ஜ் பண்ண மகாராஜா.
அப்ப நான் கமநாட்டி.
அப்பா ஆ
வீண் வார்த்தை போனாக போகட்டு விடு.
போகட்டும்.
சபையை பார்த்தாயா?
பார்த்தங்க,
எதற்காக நாடகம்?
ஆறுயிர் அன்னார் காலம் சென்ற எம் கிருஷ்ணமூர்த்தி அன்னார் காலம் சென்றதை முன்னிட்டு ஓர் ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
ஆஹா ஆ ஆஹா ஆகிவிட்டது.
நினைவு சின்னமாகவே ஓர் இரவு நாடகம்.
ஆஹா நாடகம் பெறுகின்றவா?
ஆ
கணக்கு பாக்குறானாங்க காலன் வந்தானேங்க கடனே.
கழிவுதடா நாளிங்க கணக்கு பார்க்கிறான் அங்கே காலன் வந்தாலே இங்கே கடனே.
கழிவுதட நாளுங்க கணக்கு பாக்குறானாங்க காலன் வந்தானேங்க கடனே.
கழிவுதடா நாளிங்க கணக்கு பார்க்கிறான் அங்கே நாளே இங்கே கடனே.
கழிவுதட நாளுங்க கணக்கு பாக்குறானாங்க காலன் வந்தானேங்க கடனே. ஏதாவது விளக்கம்?
அது தெரிஞ்சா நானும் 10 நிமிஷம் ஆட்டு போய் படுத்துக்க மாட்டேனா?
எப்படி என்றா ஐயன் ஐய பிரம்மதேவன்
ஆ அயனாகிய பிரம்மதேவன்
அவர் அவர் தலைவிதி எப்படி என்றார்.
என்றால்
ஏன்னா பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா மனிதனா பிறந்தா இறப்பு கண்டிப்பா உண்டு.
இறப்பு கண்டிப்பா நிச்சயம்.
அதனால யாரோ எல்லாம் யாரும் இன்னும் 100 வயது 150 வயதுல வாழ முடியாது இப்ப இருக்கிற காலத்துக்கு.
ஓஹோ, ஏன் வாழ முடியாது? பூரா ஆல்கா கால் பண்ற வேலை.
அவங்க தான் 105 107 வயசு இறந்து போயிட்டாங்க அன்னைக்கு தான்.
ஏடா ராஜா, ராஜா, அது ஆல்கா கால் பண்ற வேலைடா அது.
ஓ ஆமா, அதனால இப்பெல்லாம் 40 வயசு தாண்டிட்டு அரி கண்டிப்பா இருக்குது.
ஏ போட்டா நான்லாம் 45 தாண்டிட்டேன்.
ஓ, அதனால இன்னும் கிளம்பாதுங்கிறேன்னு கேட்கிறேன். சரி, அப்படி என்று அயனாகிய பிரம்மன் எழுத தலைவிதிப்படி இந்த பூலகத்துல நம்மளை எல்லாம் படைத்து சில காலம் இருந்து எப்படி
ஆமா, படைத்து இருந்து சில காலம் இந்த பாராகிய பிரபஞ்சத்திலே இருந்து
பிறந்திலிருந்து இப்ப எங்க போயிட்டாரு? விண்ணுலகம் போயிட்டாரு.
ஆமா, ஆஹா, ஓஹோ,
அன்னவருக்காக யாரு? மாமா, ஆயிரூர் மாமா கிருஷ்ணமூர்த்தி அன்னவர் இறந்து ஒரு வருட காலம் ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது.
அவர் எப்படி நினைச்சுக்கிறாங்க?
எப்படி?
பொட்டி மாவு பொறி மாவு போகுதடா பகல் இரவு வீட்டுலே வருசாவு தெரியாத. பொட்டி மாவு பொறி மாவு போகுதடா, பொட்டி மாவு பொறி மாவு போகுதடா பகல் இரவு வீட்டுலே வருசாவு தெரியாது. இப்படி ஒரு ஒரு நாளாக அயனாகிய பிரம்மதேவன் எழுதினபடி ஒரு ஒரு நாளா நமக்கு நாள் கழிந்துதான் வருது.
படி
ஏன்னா
அந்த நோட்ல இருந்து ஒரு ஒரு நாளா நீ கணக்கு பாக்குறியா இல்லையோ, காலண்டர்ல பேப்பர் கேட்கிற மாதிரி அவன் கீச்சு வச்சுக்கிறான்.
யம தர்ம கணக்கு பார்த்துனே இருக்கிறான். ஆமா, கணக்கு முடிந்தவொடனே ஒரு நாள் லேட்டாகவும் விடவும் மாட்டான்.
ஆஹா,
இன்னைக்கு முடியாது நாளைக்கு வரேன்னு சொன்னாலும் யம தர்மம் கிட்ட முடியாது.
ஏன் முடியாது?
ஆமா,
அதுக்கு 18 48 ஒன்று வாங்கி கொடுத்தா கம்முனாயிடுறோம்.
அவருக்கும் விட மாட்டேன், லஞ்சம் கொடுக்காத ஒரு பஞ்சம்.
ஓஹோ, ஆமா,
ஆனா அந்த யாரு யம தர்மனுக்கு அதுதான் நீதி தவறாத இருக்கிறதால தான் யம தர்மர், தர்மர் பேரு அவருக்கு.
தர்மர் அவருக்கு உண்டு,
யாரா இருந்தாலும் சரி பாரபட்சம் பார்க்க மாட்டார்.
பார்க்க மாட்டார்.
நாலு கணக்கு முடிந்தாலும் அவர் விண்ணுலோகம் இட்டுக்குவார்.
முடிந்தால்
அப்படி ஆறு மாமா காலம் சென்று விட்டார்.
மாமா ஆஹா என்று ஆமா ஆமா சேர்ந்து
நான்காம் அதை அடைய வேண்டும் என்று பெற்ற பிள்ளைகள் பேர பிள்ளைகள் உற்றார் உறவினர் அனைவரும் ஒன்றா சேர்த்து ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக சபா உரிமையாளர் குமாரசாமி நாடக ஆசிரியர் அன்னவர் பாதார விந்தத்திற்கும், முத்து நாடக ஆசிரியர் அன்னவர் பாதார விந்தத்திற்கும், எனக்கு நாடக கற்றுக் கொடுத்த பொன்னுசாமி நாடக ஆசிரியர் அன்னவர் பாதார விந்தத்திற்கும், நம்மளவோ நாடக நடிகர்கள் அனைத்து பேர் நல்ல உள்ளங்களுக்கும் அயலோடு நாடகம் பார்த்து வந்திருப்பார்கள் அன்னவர்களுக்கும் இந்த அடியவன் ஒரு கோடி விளக்கம்.
ஆஹா உரிமையாளர் ஆசிரியர் ஆமா ஆசிரியர் இந்த திக்கும் ஆஹா ஆசிரியர் பாதாரவிந்தத்திற்கும் ஆமா உள்ளங்களுக்கும் வந்திருப்பார்கள். ஆமா, வணக்கம்.
சபைக்கு முன்பு வந்தனே ஆள் யார் விளக்கம்?
ஆமா, கோத்தா யார்? அப்பா யார்? உங்க அம்மா யார்?
ஓத்தா யாரு?
அடா, உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாருன்னா லேட் ஆகும்.
ஆ. ஆஹா. ஆ.
உங்க அத்தா யார், உங்க அம்மா யார்?
ஓ ஸ்ட்ரைட்டா.
ஏய், மெட்ராஸ் பாஷை, அது மெட்ராஸ் பாஷை.
அவன் உங்க அம்மா உங்க ஆத்தான்னு கேக்குற வரைக்கும் நீ கம்முனே தானே உட்காந்து.
யாரு கேட்டா?
ஏன்டா என்ன கேக்குற?
மகாராஜா, அதாவது தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு.
ஆ. ஆ.
இது வந்து மெட்ராஸ் பாஷை.
அப்படியா?
அதனால எடுத்தோடனே டேய் கோத்தா அப்படின்னு தான் சொல்லுவான்.
ஓஹோ, அவன் கேக்குறானா இல்ல நீ என்ன கேக்குற?
அதாமி பெங்களூர் பாஷை கூட வரும்.
போடா.
அவனுக்கு ஜட்டி இல்லடா.
பெங்களூர் பாஷை வேறங்க.
சரி, விளக்கம்.
உங்க அம்மா சொன்னா தெரியுங்க. வாங்க.
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்வி ஞானம், 96 தத்துவம், இதெல்லாம் கற்றுனதா மாதா பிதா குரு.
நான்கு வேதம், சாஸ்திரம், கல்விக்கானம், தத்துவம், கற்றுணர்ந்த. ஆமா,
இன்னைக்கு கிருஷ்ணமூர்த்தி மாமா தான் தெய்வம்.
தெய்வம் பாதாரவிந்தத்திற்கும் ஒரு கோடி வணக்கம்.
அண்ணவர் பாதம் வந்திருக்கு. அடியவன் வணக்கம். ஆளுவர் செய்திடுவா.
தோந்தாங்க
அட திங்கள் கோலத்தில் வந்த, திங்கள் கோலத்தில் வந்த திருதராட்டினர் மைந்தன், அட திங்கள் கோலத்தில் வந்த திருதராட்டினர் மைந்தன், ராஜன் கொள்வதாகின துரியோதனன் மன்னன் கொள்வதாகின, ராஜன் கொள்வதாகின துரியோதனன். விளக்கம்
துரியோதன மகாராஜன், துரியோதன மகாராஜன் என்று மட்டும்தான் விளக்கம்.
திங்கள் குலத்திலே வந்த திருது ராட்டிதன் மைந்தன்.
ஆமா, இது மட்டும்தான் தெரியுது.
தெரியும்
ஏய்,
ஆமா,
யாரு?
என்னடா திருட்டு ராஜன் மகாராஜ்? ஏ யாரவா கேட்டா உனக்கு?
திருட்டு ராஜா இல்ல, திருதராட்சதன் மைந்தன்
அவன் வாயில பூரா மகாராஜா.
ஏய்,
ஊர்ல
டெல்லியாக அஸ்தினாபுரத்தை திருதராஜ மகாராஜனுக்கும் என் அன்னையா விளங்கக்கூடிய காந்தாரி அம்மனுக்கும்.
அஸ்தினாபுரத்தை திரு அட்டித மகாராஜனுக்கும் அம்மனுக்கும்
காண்டேரி அம்மனுக்கும்
ஆமா, கடலேரி எங்க அம்மா, காந்தாரி இல்ல.
காந்தாரி அம்மனுக்கும்.
காந்தா.